வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் பஹ்ரைன் முடிச்சுட்டு துபாய் வந்திருக்கேன். டியூஸ்டே ஈவினிங்குள்ளே ஊருக்கு வந்துடுவேன். பட் இன்னைக்கு சண்டே, அதனால மார்க்கெட்டில் பல நியூஸ் பற்றி பேசலாம். ஸ்டாக்கை பற்றி பேசணுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னைக்கு வந்து முதல் நியூஸ் வந்து சைனாக்கும் அமெரிக்கா இருக்கிற எக்கனாமிக் போருங்கிறது இன்னும் பெருசாக இருக்குது. இதோட கான்சிக்வன்சஸ் என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சைனா மேலே ஆல்ரெடி 100% டேரிஃப் பல குட்ஸில் போட்டதா ஜோ பைடன் அறிவிச்சிருந்தார். அதில் நிறைய எக்ஸம்டட் கேட்டகரிஸ் இருந்தது. நேற்று அந்த எக்ஸம்டட் கேட்டகரிஸ்லாம் குறைச்சி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸை டேக்ஸில் கொண்டு வந்துட்டார். இது வந்து டொமஸ்டிக் எலெக்ஷன் சீசன், அதனால டொமஸ்டிக் ஓட்டர்ஸுக்காக இதை பண்ணுறாரு. இதனால மேனுஃபேக்சரிங் திரும்பி அமெரிக்காவுக்கு வரும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவருக்கும் தெரியும் நிச்சயமாக இதனால மேனுஃபேக்சரிங் அமெரிக்காவுக்கு வராதுன்னு. பட் இன்னைக்கு வந்து அவர் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் எடுக்கணும் சைனாக்கு அகேன்ஸ்டாக. 1991க்கு அப்புறம் ஒரு குளோபலைஸ் வேர்ல்டில் தான் நம்மளாம் இருக்கோம். இது ஒரு குளோபலைஸ் வேர்ல்டுக்கு அகேன்ஸ்டாக போகிற ஸ்கீமாக தான் இதை நீ பார்க்கணும். 1991க்கு முன்னாடி ரெண்டு பிளாக் இருந்தது. ஒன்று சோவியத் பிளாக் அண்ட் ஒன்று யூஎஸ் பிளாக்கு. இந்த 35 வருஷமாக ஒரு குளோபலைஸ் வேர்ல்டு இருந்தது. திரும்பி ஒரு குளோபலைஸ் வேர்ல்டு ஆர்டர் கிரம்பிள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சைனா ரஷ்யா ஒரு அத்தாரிட்டேரியன் பிளாக்காகவும் வெஸ்டர்ன் டெமோக்ரஸி வந்து ஒரு ஓப்பன் பிளாக்காகவும் இருக்குது. ரெண்டு பிளாக்குக்கு நடுவில் ஓப்பனாக வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் மாறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் சைனா மேலே இவ்வளோ சாங்ஷன்ஸ் பண்ணுறாங்க. இதனால நம்மளுக்கு பல விஷயங்கள் நடக்கும். இதோட ஃபஸ்ட்டு எஃபெக்ட் ஆல்ரெடி நம்ம கோல்டில் பார்த்துட்டோம். அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்கிறச்ச கோல்டு நார்மலாக கீழே வரணும். ஆனால் ரஷ்யா யுக்ரைன் போருக்கு அப்புறம் அமெரிக்கா டாலரை ஃப்ரீஸ் பண்ணதுனால இவங்க எல்லாருமே டாலரை விற்று கோல்டா அசட்டை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 3 மாசத்துல 25 டன் கோல்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்தியா ஒரு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. சைனா, ரஷ்யா, டர்க்கிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட யூஎஸ் ஹோல்டிங்ஸை விற்று, ட்ரெஷரி ஹோல்டிங்ஸை விற்று கோல்டாக மாற்றுறாங்க. அதே சமயத்தில் சைனாவில் ஒரு ப்ராப்பர்ட்டி கிரைசிஸ்னால சைனீஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் கோல்டில் வாங்குறாங்க. சைனாவில் பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது ரொம்ப கம்மி. அதனால் மோஸ்ட் ஆஃப் தெம் ஃப்ளாட்டு ப்ராப்பர்ட்டியில் பணத்தை போட்டு வச்சுருந்தாங்க. அதில் பயங்கரமாக விழுறதுன்னு தெரிஞ்சோடனே ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு எல்லாரும் கோல்டு பின்னாடி வந்துட்டாங்க. இதனால தான் கோல்டோட விலை ரொம்ப ஏறுது. ஸோ இந்த சைனா வர்சஸ் அமெரிக்கா போருங்கிறது கோல்டுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி காப்பரும் ஆல் டைம் ஹை கிட்ட போய் இப்போ தான் கரெக்டாக இருக்குது. ரஷ்யன் காப்பர் மேலே லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் ஒரு பேனே கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு கமாடிட்டி திரும்பி விலைவாசி ஏறுது. சைனீஸ் டம்பிங் வந்து ஸ்டீல் நடக்குது. அதுக்கு எகென்ஸ்டாக சாங்ஷன் பண்ணணும்னு நம்ம ஊர்லேயே நிறைய ஜேஎஸ்டபிள்யூவும் டாட்டாஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்ச நாளில் எக்ஸைஸ் டியூட்டி டெஃபினட்டாக போடுவாங்க, கஸ்டம்ஸ் டியூட்டியும் போடுவாங்க. ஸோ டேரிஃப்ஸுங்கிறது உலகத்தில் எல்லா இடத்துலையும் வரும். அண்ட் இந்த கமாடிட்டி விலை ஏறுறதுனால இன்ஃப்ளேஷன் சீக்கிரமாக குறையாது. செப்டம்பர் அக்டோபரில் ஒரு வாட்டி அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சாலும் மீனிங்ஃபுல்லாக குறைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 1% குறையணும். அது அடுத்த வருஷம் எண்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு ரிசெஷன் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அப்படி ரிசெஷன் வரலைன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு எந்த ஜஸ்டிஃபிகேஷனும் கிடையாது. அதனால நம்ம ஒரு ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் ரெஜிமில் இருப்போம். அது நம்மளோட பல துறைகளை அஃபெக்ட் பண்ணுது. எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட் இந்தியாலேயும் ரியல் எஸ்டேட் அமெரிக்காலேயும். அமெரிக்கன் ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா மேன்ஹாட்டனில் ரீசெண்டாக 2 கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி விற்றாங்க. மேன்ஹாட்டனுங்கிறது commercial capital of the world. இந்த இடத்துல 2004 விற்ற விலைக்கே 2 டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அப்படின்னா 20 வருஷம் லோக்கு கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் அமெரிக்காவில் போயிடுச்சு. இது ஓப்பன் அண்ட் டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த ஊரில் தெரிஞ்சிடும். உண்மை என்னன்னா முக்கால்வாசி இந்தியன் ரியல் எஸ்டேட் டிரான்சாக்ஷனும் ரீட்டைல் லெவலில் அந்த லெவலில் தான் நடந்துட்டுருக்கு. ஏன்னா interest rates are very high. இதே சமயத்தில் சைனா வந்து மார்க்கெட்டில் கடனும் வாங்குறாங்க, யுவானை டிப்ரிஷியேட் பண்ண விடுவாங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆல்ரெடி ஜாப்பனீஸ் என் விழுந்துட்டுருக்கு. இதை ஏன் என்ன கீழே விழ விடுறாங்கன்னா to retain its competitiveness in the international market. அதனால் இது எல்லாமே டாலரை மேலே புஷ் பண்ணும். அதனால் ஒரு காம்படிட்டிவ் டிவேல்யூவேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜப்பான் டிவேல்யூ ஆகுதுன்னு சைனா டிவேல்யூ ஆகும். சைனா டிவேல்யூ ஆனால் மற்ற எல்லா நாடும் டிவேல்யூ ஆகும். இந்தியா மாதிரி நாடு கூட டிவேல்யூவேஷன் நோக்கி போகிறத தவிர இல்லாட்டா எக்ஸ்போர்ட்ஸை சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி நிலைமைக்கு வந்துடும். இது இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நியூஸில் வந்த மெயின் நியூஸ். ஃப்ளிப்கார்ட் வந்து ஐபிஓ போடாமல் ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கூகுள் $350 மில்லியன் கொடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கூகுள் எதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா, டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எக்ஸ்பேண்ட் பண்ணுறச்ச கூகுளோட க்ளவுடையும் ப்ராடக்ட்ஸையும் யூஸ் பண்ணணுங்கிறது. இதுக்கு முன்னாடி 2017 அமேசான் காசு கொடுத்து இவங்க அசூரில் க்ளவுடு பேக்கப் பண்ணியிருந்தாங்க. So basically Google is paying Flipkart money பணம் கொடுக்குறாங்க என் ப்ராடக்டை யூஸ் பண்ணுன்னு. மெயின் அஃப்கோர்ஸ் இந்த ஃபண்டிங்கில் பணம் போடுறது வந்து வால்மார்ட்டாக தான் இருக்கும். மோர் மணி டு பேர்ன். ஆனால் அமேசான்ங்கிறது ரொம்ப வே அஹெட் ஆஃப் the கர்வாக இன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி குவால்காம் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணி புது சிப்ஸ்லாம் டெவலப் பண்ணுவோம், Intel domination of PC and data ஃபார்ம்ஸை end பண்ணுறதுக்கு நாங்கள் ஸ்டெப்ஸ் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது குவால்காம் சொன்னது. ஸோ கடைசியில் தாய்வான் மேலேருந்து ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் ஆற்றணும்னு பைடன் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ டிஎஸ்எம்சியும் ஏஎஸ்எம்எலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்கேஸ் சைனா வந்து தாய்வானை இன்வைட் பண்ணால் கூட இந்த மிஷின்ஸ் எல்லாம் இன்னாப்ரேட்டிவ் ஆக்கிடுவோம், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு. பட் இதெல்லாம் போகக்கூட அமெரிக்கா வந்து ஹெவியாக பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க to make sure that chip manufacturing comes back to US. இதில் இன்டெலுக்கு பல அளவுக்கு சப்சிடி கொடுத்ததை பற்றி நான் பல முறை பேசியிருக்கேன். இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்னைக்கு நடந்த பெரிய டெவலப்மெண்ட். இந்தியாவில் ஒரு மேஜர் ரிசல்ட் வந்தது. இந்த ரிசல்ட் வந்து டிவிஸ் லேப் 67% ப்ராஃபிட் ஏறி இருக்கு. 67% ப்ராஃபிட் ஏறினதுனால 534 கோடி ரூபா ப்ராஃபிட். ஃபைனல் டிவிடெண்ட் 30 ரூபா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி 67 டைம்ஸ் ஏர்னிங்ஸ். இப்போதைக்கு கன்சிடரே பண்ண முடியாது, பார்க்காதீங்க. நம்ம 2500 3000-ல் இதை கன்சிடர் பண்ணியிருக்கோம். கன்சிடர் பண்ணவங்க இதை ரீட்டைன் பண்ணிக்கலாம். இல்லாட்டா ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ரேட்டில் பண்ணாதீங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஐசிஐசிஐ பேங்க்கோட சேர்மனோட ரிட்டையர்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு புதுசாக பிரதீப் கே சின்ஹாங்கிறவரை பார்ட் டைம் சேர்மனாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தவிர பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஐசிஐசிஐக்கு புது ஒரு பார்ட் டைம் சேர்மன் கிடச்சதுங்கிறது ஒரு பெரிய நியூஸ். மார்க்கெட்டில் வந்து வேர்ல்டு மார்க்கெட் கீழே விழுந்தாலும் இந்தியன் மார்க்கெட்டை தூக்கி பிடிச்சி வச்சிருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி ஆட்களும் மியூச்சுவல் ஃபண்டில் நம்மலாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் ரீட்டெயிலும் மார்க்கெட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஏன் மார்க்கெட்டை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா, இது ஒரு நேரோ டாப் ஃபார்மாக இருந்த நேற்று சொன்னேன் உங்களுக்கு. இதே சமயத்தில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்க வாங்க எஃபிஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் விற்றுக்கிட்டே இருக்காங்க. அது டெஃபினட்டாக அட் ஒன் டைம் ப்ரெஷர் ஹெவியாக நம்ம மார்க்கெட்டில் பில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக மார்க்கெட் வந்து அன்சர்டனிட்டியை நோக்கி தான் போகும். 23,000 கிராஸ் பண்ணிடுச்சு. மார்க்கெட் இன்னும் ஆளும் கட்சி ஜெயிச்சதுல இன்னும் ரொம்ப ஏறும். வேற எந்த ரிசல்ட் வந்தாலும் மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நேற்றே என்விடியாவோட ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் கூட அமெரிக்கன் மார்க்கெட் ஸ்தம்பிள் ஆச்சு. மார்க்கெட் ஹையாக இருக்கும்போது இந்த லெவலில் ஹையாக சஸ்டெயின் பண்ணுறதுக்கு மோர் லிக்விடிட்டி தேவைப்படுது. இந்த லிக்விடிட்டி எங்கேருந்து வருங்கிறது தான் பெரிய கொஸ்டின். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.